உன் விழியின் இமை என் வெற்றியின் வல்லமையை ஆக்கியது. இரவுபகல் எனும் சுழற்சியே நீ என் முயற்சி விதையில் தந்த வளர்ச்சியே. பொதிகைமலை என உயர்ந்து எதுகை மோனையாக பொங்கிய கங்கையே. விண்ணுக்குள் நுழைந்து என் கண்ணுக்குள் காந்த மண்டலமிட்ட காதலியே. விண்ணுக்குள் நுழைந்து என் கண்ணுக்குள் காந்த மண்டலமிட்ட காதலியே. பூமி எங்கும் உன் பவனியான அலங்கார பேரணியே. என் உள்ளம் தடுமாறிட வந்த தேவ கன்னியான காதல் தேனீயே. கவிதை எழுத எனது எழுதுகோல் ஏட்டில் உழுதது. நீயே சொற்களின் வித்தாக விழுந்து ஏட்டில் கவிப்பயிராய் செழித்தாய். தாம்பூலம் மலரும் பழமும் தாங்கி ஜொலித்து உன்னை வரவேற்றது. தாம்பூலம் மலரும் பழமும் தாங்கி ஜொலித்து உன்னை வரவேற்றது. நாம் நிச்சயதாம்பூலம் செய்யும் நேரமே வருங்கால வாழ்வு உயில் எழுதிய நேரம். குயிலென நாம் பாடி எதிர்காலம் குதூகலமிட சாமியை வேண்டுவோம். குயிலென நாம் பாடி எதிர்காலம் குதூகலமாகிட சாமியை வேண்டுவோம்.